Hi viewers, welcome to Tamil three sixty T V. சருமத்தை வெள்ளையாக்க பால் பவுடரை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இருக்க அவசர காலத்தில் நாம் நம்மளை அழகாக வச்சுக்கணும்னு எல்லாருக்குமே ஆர்வம் இருக்கும். அதுலேயும் முக்கியமாக வேலைக்கு போகிறவங்க இல்லை ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிறப்ப அழகாக இருக்கணும்னு நினைப்போம். அழகு அப்படின்னாவே ஃபஸ்ட் நம்ம ட்ரெஸ் தான், அடுத்து நம்ம முக அழகு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிறது பழமொழி. ஆனால் ஒருத்தரோட அழகை காட்டுறது முகம்தான். அதிக செலவு இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நாமளே நம்மளை எப்படி அழகாக்கிக்கலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பால் பவுடர் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். எலுமிச்சை சாறு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கணும். பால் பவுடர் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம், பால் எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். பால்லையும் பால் பவுடர்லையும் ஃபோலிக் அமிலம், thiamine, potassium, calcium, lactose, protein அப்படின்னு ஏராளமான சத்துக்கள் இருக்குது. வெயில்னால ஏற்பட்ட கருமையை உடனே எடுத்துரும் இந்த பால். பால் நம்ம ஸ்கின்க்கு நல்லா கிளென்சராக வேலை செஞ்சு அழுக்குகளை நீக்கிரும். அதோட சரும துளைகள், அதாவது ஓப்பன் போர்ஸில் இருக்க அழுக்கையும் எடுத்துரும். ஒரு சிலருக்கு முகத்தில் அலர்ஜி மாதிரி சிவப்பு திட்டு, கொப்பளம், அரிப்பு இந்த மாதிரி வரும். ரெகுலராக பால் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணோம்னா இதெல்லாமே மறைஞ்சு முகம் பிரைட்டாக நல்லா லுக்காக இருக்கும். அடுத்து முகத்தில் சுருக்கம் வராமல் தடுக்கும், சருமத்துக்கு இயற்கையான மாய்ஸ்சரைசர் செயல்படும். அடுத்து எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறில் இருக்க விட்டமின் சியும் இயற்கையான ப்ளீச்சிங்கும் நம்ம சருமத்தை ரெண்டு மடங்கு வெள்ளையாக்கும். இதில் இருக்க ஆன்டிபாக்டீரியல் தன்மை முகத்தில் பருக்கள் வராமல் பார்த்துக்கும். சன்டேனை ரிமூவ் பண்ணும், அதோட டெட் செல்ஸும் ரிமூவ் ஆயிரும். முகத்தில் இருக்க அதிகப்படியான எண்ணெய் பசியை எடுத்துரும். அதே மாதிரி ஃபேஸில் இருக்க கரும்புள்ளி, கருந்தழும்பு, மங்கு இந்த மாதிரி எல்லா முக பிரச்சனைகளையும் இந்த எலுமிச்சை சாறு சரி பண்ணிடும். இதில் இருக்க விட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை தூண்டி முகத்தை பிரகாசமாக வச்சுக்கும். ஓகே, இப்போ பேக் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு பால் பவுடர் தான் எடுத்திருக்கேன். அடுத்து இது கூட எலுமிச்சை சாறு ஆட் பண்ணிக்கணும். எலுமிச்சை சாறை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த பேக்கை ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சிடணும். ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பேக்கை ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்துட்டேன். என்னோடய ஃபேஸ்க்கு நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ நான் இந்த பேக்கை ப்ரஷ்ஷில் தான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ப்ரஷ்ஷில் பண்ணுறனாலும் பண்ணலாம், கையில் பண்ணுறனாலும் பண்ணலாம். ட்ரை ஸ்கின்னாக இருக்கவங்களும் சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கவங்களும் இந்த பேக்கை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் எலுமிச்சை சாருக்கு பதிலாக ரோஸ் வாட்டர் இல்லைனா பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த பேக்கில் பால் பவுடர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ் பால் எடுக்கிற மாதிரி இருந்தால் காட்டனில் டிப் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸ்க்கு எந்த பேக் போட்டாலும் கீழேருந்து மேல் வாக்கில் போடுங்க. எந்த பேக் போட்டாலும் காதுக்கு, முன்கழுத்து, பின்கழுத்து எல்லா பக்கமும் போட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் கலர் ஈவனாக ஒரே மாதிரி இருக்கும். இல்லைன்னா முகம் ஒரு கலர்லேயும் கழுத்து ஒரு கலர்லேயும் தெரியும். அதனால் எந்த பேக் போட்டாலும் இந்த எல்லா இடத்துக்கும் போடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி கலரில் இருக்கும்.
இப்போ ஃபேஸ் ஃபுல்லாக போட்டாச்சு. ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணணும், நல்லா காயட்டும். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஃபேஸ் நல்லா காஞ்சிருச்சு. வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ ஃபேஸை வாஷ் பண்ணிட்டேன். ஃபேஸில் இருக்க டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு தடவையிலேயே இவ்வளோ மாற்றம் தெரியுது. அப்போ கண்டினியூஸாக யூஸ் பண்ணால் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இந்த பேக்கை வாரத்துக்கு ஒரு தடவை போடுங்க, டெய்லியுமே போட்டாலும் தப்பில்லை. இந்த பேக்கை பெண்கள் மட்டும்தான் போடணும்ல இல்லை, ஆண்களும் போடலாம். ஏஜ் லிமிட் கிடையாது. ரொம்ப நாளைக்கு நம்ம முகத்தை இளமையாக வச்சுக்கும். இந்த சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்களும் உங்களை உடனே அழகாக்கிக்கலாம். நீங்களும் இந்த பேக்கை உங்களோட ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.